என் அன்பு பிள்ளையே, உன்னை போன்ற நல்ல உள்ளம் கொண்டவர்களுக்கு மட்டுமே என்னுடைய மந்திர வார்த்தைகள் கிடைக்கும். இதை எவராலும் தடுக்க முடியாது. உன் வீட்டில் உள்ள ஏழ்மை நிலையை நான் கட்டாயம் மாற்றுவேன். அந்த மாற்றத்திற்கான நேரம் வந்துவிட்டது. இனி நீ எதற்கும் கலக்கம் கொள்ளாதே. இனி உன் வாழ்க்கை நீ விரும்பியபடியே மாறப்போகிறது. எப்பொழுதும் சுயநலமான மனிதர்களை ஒருபோதும் நம்பி வாழாதே. சுயநலமான மனிதர்களை விட்டு கொஞ்சம் விலகியே இரு. உனக்கு தேவையான உதவிகளை சுயநலமற்ற மனிதர்களின் மூலமாக உனக்கு தக்க தருணத்தில் கிடைக்க வழி செய்வேன். மாற்றம் ஒன்றே மாறாதது என் பிள்ளையே. திடீரென்று ஒருவர் உன்னிடம் அதிகமாக பேசுகிறார் என்றால் அவர்களுக்கு உன் மூலமாக ஏதோ ஒரு உதவி கட்டாயம் தேவைப்படுகிறது என்பதே உண்மை. எல்லா மனிதர்களும் தேவை என்றால்தான் உன்னை தேடியே வருவார்கள் என்பதை புரிந்து கொள். அன்பாக பேசுகிறார்கள் என்று அனைவரையும் நம்பி ஏமாந்து விடாதே. நன்றாக பேசிக்கொண்டிருந்த ஒருவர் இப்போது உன்னிடம் சரியாக பேசவில்லை என்றால் இனிமேல் உன் உதவி அவர்களுக்கு தேவையில்லை என்றே அர்த்தம். அதனால்தான் அவர்கள் உன்னிடம் பேசுவதை கூட நிறுத்திவிட்டு உன்னை விட்டு விலகி இருக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொள். நீ இதையெல்லாம் நினைத்து ஒரு நாளும் கலங்கிக் கொண்டு உன் வாழ்வை வீணடிக்காதே. உன் வாழ்க்கை வளமாக இருக்க உன் அருகில் யார் இருக்க வேண்டும் என்பதனை நான் தான் முடிவு செய்கிறேன். உன்னை விட்டு யார் விலகி இருக்க வேண்டும் என்பதையும் நான் தான் முடிவு செய்கிறேன். எல்லாம் என் செயல்தான். இனி என்னை மீறி எந்த ஒரு தீய செயலும் உனக்கு நடந்து விடாது என் பிள்ளையே. பயந்தால் வாழ்க்கையில் எதுவும் சாதிக்க முடியாது. பயத்தை உன்னிடம் தக்க வைத்துக் கொள்ளாதே. அவற்றை முற்றிலுமாக தூக்கி எறிய கற்றுக்கொள். நான் ஒன்று சொல்கிறேன், கவனமாக கேள் என் பிள்ளையே. இந்த பிரபஞ்சத்தில் கண் திருஷ்டி, பொறாமை, தீய சக்தி, எதிர்மறை எண்ணம் இவை எதுவும் எவருடைய கண்களுக்கும் தெரியாது. ஆனால் அதன் பாதிப்புகளும் விளைவுகளும் அதிகமான கஷ்டத்தை தரக்கூடியவை. எனவே இவற்றிலிருந்து உன்னை பாதுகாக்க வேண்டும் என்றால் மாதத்திற்கு 2 முறையாவது என் ஆலயத்திற்கு நீ கட்டாயம் வர வேண்டும். ஏனென்றால் உன் வீட்டில் உன்னால் வரும் மன கஷ்டத்தை விட மற்றவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் நடக்கும்போது வருகின்ற கஷ்டமே உன் மனதை பாதிக்கிறது. எனவே அவற்றிலிருந்து வெளியே வருவதற்கும் அந்த கஷ்டங்களை மறப்பதற்கும் என் ஆலயத்தை நாடுவதே உனக்கு மிக சிறந்த வழி. நீ ஆலயத்திற்கு வருவதை நான் முடிவு செய்தால் மட்டுமே உன்னால் வர முடியும். அந்த நேரம் உனக்கு வந்துவிட்டது. ஆகையால் தான் நான் உனக்கு இந்த வார்த்தைகளை கூறுகிறேன். என் மந்திர வார்த்தைகளை கேட்டு உன் வாழ்வை வளமாக்கிக் கொள். சொல்வது என் கடமை. அதை பின்பற்றுவதும் பின்பற்றாமல் இருப்பதும் உன்னுடைய விருப்பம். இருப்பினும் உனக்கு புரிய வேண்டிய தருணத்தை நான் கட்டாயம் அமைத்து தருவேன். ஏனென்றால் என் பிள்ளையின் மீது எனக்கே அக்கறை அதிகம். நீ என் ஆலயத்தை நாடினால் உன் மனம் முழுவதும் நேர்மறையான எண்ணங்களாலும் சிந்தனைகளாலும் நிரம்பியிருக்கும். உன் சிந்தனைகள் சீர்படும். மன தெளிவு தானாக பிறக்கும். அதற்கான வழிவகை அங்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகவே என் ஆலயத்தை நாடிவா என்று நான் உன்னை அழைத்து கொண்டே இருக்கிறேன். உன் நம்பிக்கையும் உன் பக்தியும் தான் உன்னை என்றும் காக்கும் என்பதை நினைவில் வை.
நீ உன் வீட்டில் பூஜை செய்யும் போது பக்தி பாடல்களை ஒலிக்க விடு என் செல்லமே. அது உன் மனம் பக்தியில் தியானித்திருக்க உதவும். உன் மனது மிகவும் கவலையில் இருக்கிறது என்றால் நீ தினமும் விடியற்காலையில் 5 மணிக்கு எழுந்து என்னை நினைத்து விளக்கேற்றி பூஜை செய்து பார். இதனை தொடர்ந்து ஒரு 10 நாட்கள் செய்து பார். அப்பொழுது உனக்கு இருந்து வந்த பெரிய மனபாரம் குறைந்திருக்கும். உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கும் தருணத்தில்தான் உன்னை சுற்றி இருக்கும் தேவையில்லாத நபர்களால் பல தடைகள் வந்து உன் கண் முன் நிற்கும். அதனால்தான் உனக்கான நல்ல விஷயங்கள் உன்னை வந்தடைய தாமதமாகிறது. மற்றபடி உனக்கான நல்ல விஷயங்களை தக்க தருணத்தில் நான் நடத்தியே தீருவேன். நான் உனக்கு தர இருக்கும் நல்ல விஷயங்களை எவர் நினைத்தாலும் தடுத்திட முடியாது. உன் பக்திக்கான பலன் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நீ என்றும் மன தைரியத்தோடு இரு என் பிள்ளையே. இனி உன் வீட்டில் மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறையும். குடும்பத்தில் எல்லோருக்கும் ஆரோக்கியம் பெருகும். பொருள் சேர்க்கை உண்டாகும். இவை அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும் என் தங்கமே. இனி நீ எதற்கும் கலங்க வேண்டாம். உன்னிடம் இருக்கும் மற்றவர்களுக்கு உதவும் பழக்கம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது என் தங்கமே. எதையும் எதிர்பார்க்காமல் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் உன்னை யாரிடமும் உதவி என்று கையேந்த விடமாட்டேன். அந்த நிலை உனக்கு வரவே வராது. யாராவது உன்னை கஷ்டப்படுத்தினால் அதை நினைத்து நீ கலங்காதே. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். சரியான தருணத்தில் உன்னை பற்றி புரியும்படி அவர்களுக்கு நான் உணர்த்துவேன். உறவினர்களை பற்றி ஒரு நாளும் கஷ்டப்பட்டு நிற்காதே. அவர்களே உன்னை தேடி வரும்படி வாழ்வில் நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன். இனிமேல் மற்றவர்களை நினைத்து உன் மன நிம்மதியை ஒரு காலும் இழக்காதே. உன்னை பாதுகாக்கவும் பலப்படுத்தவும் நான் உன்னை தேடி வந்துவிட்டேன் என் செல்லமே. இவற்றையெல்லாம் நீ புரிந்து நடந்து கொண்டால் அதுவே போதும். உன் வாழ்க்கை வளமாக மாறிவிடும். தோல்வியுற்றால் பயம் கொள்ளாதே. அடுத்து வெற்றி பெற என்ன வழி என்று யோசித்துக் கொண்டே இரு. எவர் ஒருவர் தெய்வத்தின் அனுகிரகத்தை பெறுகிறாரோ அவரின் வாழ்வில் அனைத்து வெற்றிகளும் சந்தோஷங்களும் எளிதில் கிடைத்துவிடும். எதுவும் புரியாமல் உன் உறவுகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீ அவர்களை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. அவர்களின் கெட்ட எண்ணம் போல் அவர்கள் வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நீ என்ன செய்ய முடியும் என் தங்கமே? அவர்களின் கர்ம வினைகள் குறையும் போது உன்னை பற்றியும் உன் மனதை பற்றியும் அவர்களுக்கு புரிய வரும். அதுவரை நீ பொறுமையோடு காத்திரு என் செல்லமே. தேவையற்ற பேச்சுக்களை நீ பேசாதே. தேவையற்ற செயல்களையும் நீ செய்யாதே. மற்றவர்கள் பேசும் தேவையில்லாத பேச்சுக்களை நீ காது கொடுத்து கேட்கவும் செய்யாதே. அதுவே உன் வாழ்வை வளமாக மாற்ற சிறந்த வழி. ஏனென்றால் மற்றவர்களின் துன்பங்களையும் கஷ்டங்களையும் பற்றி நீ அதிகம் தெரிந்து கொண்டால் அதே துன்பங்களும் கஷ்டங்களும் உன்னையும் சூழ்ந்து கொள்ளும் என்ற உண்மையை புரிந்து கொண்டு கவனமாக இரு என் தங்கமே. உன் வாழ்க்கை உன் எண்ணப்படியேதான் அமைகிறது என்பதை உணர்ந்து வாழ பழகிக்கொள். உன்னை நாடி வருபவர்கள் வரட்டும், உன்னை விட்டு விலகி செல்பவர்களை போகட்டும் என விட்டுவிடு. என் பிள்ளையே, நான் எப்போதும் நிழலாக உன்னோடுதான் இருந்து கொண்டே இருக்கிறேன்.
இனி உன் வாழ்க்கை புது பொலிவுடன் நந்தவனம் போல மாறப்போகிறது. இனி உன் இல்லத்தில் சந்தோஷம் பெருகும். அனைத்து சங்கடங்களிலிருந்தும் அனைத்து தீய சக்திகளிடமிருந்தும் உன்னை நான் காப்பேன். உன்னை உயர்த்தும் சக்தி நான் உன்னோடுதான் இருக்கிறேன். என் செல்ல பிள்ளையே, நீ வாழ்க்கையில் இனி நிறைய வாழ்த்துக்களை பெறப்போகிறாய். மாற்றம் நிறைந்த இந்த உலகில் மாறாதது அன்பு நிறைந்த மனம் மட்டும்தான். எல்லோரிடமும் நீ எப்போதும் அன்பாக இருந்துவிடு. அதுதான் உனக்கு நல்லது. அன்பு நிறைந்த இதயத்தையே நான் அதிகம் நேசிக்கிறேன். அன்பு நிறைந்த இதயம்தான் நான் குடியிருக்கும் கோயில் என்பதை தெரிந்து கொள். உன் மனதில் உள்ள அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கட்டாயம் கிடைக்கும். சற்று பொறுமையாக இரு என் செல்லமே. நான் சொல்லும் வார்த்தைகளை நீ பின்பற்றினால் உன் கர்ம வினைகள் சீக்கிரம் தீர்ந்து அளவில்லாத மகிழ்ச்சியை பெறுவாய். உனது மகிழ்ச்சி மட்டுமே எனக்கு முக்கியம் என் பிள்ளையே. உன் வேண்டுதல்கள் என்றும் எனக்கு முக்கியம். அதுபோல் நீ பொறுமையாக இருப்பதும் மிக அவசியம். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் சீக்கிரமே நிறைவேறும். நீ எதற்கும் கவலைப்படாதே. உன்னை சுற்றியுள்ளவர்கள் நல்லதே நினைக்கவில்லையே என்று வருத்தப்படாதே. நீ அவ்வாறு வருத்தப்படுவது வீணானது என் பிள்ளையே. அவர்களை மாற்றுவது உன் வேலை இல்லை. உன்னை நீ சரியாக பார்த்துக்கொள். மற்றவை எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். தெய்வத்தையும் தெய்வ சக்தியும் நெருங்குவது என்பது சாதாரண விஷயமல்ல. அது நெருப்பை கையில் வைத்துக்கொண்டு நடக்கும் பயணம் போன்றது. அந்த வெப்பத்தை பக்தியின் மூலம் மட்டுமே தாங்கிக் கொள்ள முடியும். தெய்வம் தன் பக்தனை எப்படி பார்க்கும் என்றால், ஒரு பக்தனின் மன வளர்ச்சியும் முன்னேற்றமும் அதிக பாதுகாப்பும் இருக்கும்படி கண்காணித்துக் கொண்டே இருக்கும். ஏனென்றால் அதுதான் உண்மையான பக்திக்கு தெய்வம் கொடுக்கும் பரிசு. தீய எண்ணம் கொண்ட நபர்களும் தீய சக்திகளும் பக்தர்களை நாடாமல் இருக்க தெய்வத்தின் அருள் என்னும் பாதுகாப்பு கவசம் எப்போதும் இயங்கிக் கொண்டே இருக்கும். அது அவர்களுக்கு எப்போதும் பாதுகாப்பு அளித்து கொண்டே இருக்கும். இதுதான் மிகப்பெரிய பிரபஞ்ச ரகசியம் என் பிள்ளையே. நான் சொல்லும் வார்த்தையானது ஒரு நாளும் உன்னை பயமுறுத்தும் வார்த்தையாக இருக்காது. உன் பயத்தை கொல்லும் வார்த்தையாக மட்டுமே இருக்கும். உனக்கு எப்பொழுதும் தன்னம்பிக்கையும் மன தைரியமும் நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் உனக்கும் பாதுகாப்பு வேண்டும், உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் பாதுகாப்பு கட்டாயம் இருந்தே ஆக வேண்டும். இதற்கு தைரியம் என்னும் நெருப்பு உன் மனதில் இருந்தால் மட்டுமே இவற்றையெல்லாம் நீ கடந்து வாழ முடியும் என் செல்லமே. உன்னிடம் வரும் பிரச்சனைகளை உன்னை தொடவிடாமல் நான் கட்டாயம் தீர்த்து வைப்பேன். நீ எதற்கும் பயம் கொள்ளாதே. அப்போதுதான் மன நிம்மதி என்ற பொக்கிஷத்தை நீ உன்னிடம் தக்க வைத்துக் கொள்ள முடியும் என் செல்லமே. நீ என்றோ உன் மனதில் விதைத்த பக்தியானது இன்று உன் மன நிம்மதி எனும் செடியாக முளைத்து உன்னிடத்தில் வந்து நிற்கிறது. அதை உன் மனம் என்னும் பக்தி நிலத்தில் நட்டு அதில் வரும் நற்பலன்களை பெற்று வாழ்நாள் முழுவதும் சந்தோஷத்தை பெற நான் உன்னை ஆசிர்வதிப்பேன். அவற்றை நீ எப்போதும் பெற்றுக்கொண்டே இருப்பாய். இனி உன் சுய சிந்தனையானது என்றும் உனக்கு நன்மையை தருவதாக மட்டுமே இருக்கப் போகிறது. நான் சொல்லும் அனைத்தையும் நீ நினைவில் வைத்துக்கொள். அதன்படி நீ செயல்பட நான் உன் அருகே இருந்து உன்னை வழி நடத்தி கொண்டே இருப்பேன். ஒவ்வொரு நல்ல எண்ணத்திலும் நான் ஒவ்வொரு ரூபத்திலும் அவதரித்துக் கொண்டே இருப்பேன். ஏனென்றால் நல்லது என்று மகிழ்ச்சியை வசப்படுத்திக் கொண்டே இருக்கும். நல்ல எண்ணத்திற்கு சந்தோஷப்படுத்தி மட்டுமே பார்க்க தெரியும். எனவே நல்ல எண்ணங்களை உன்னிடம் எப்பொழுதும் தக்க வைத்துக்கொள். உனக்கான வார்த்தைகள் தகுந்த சமயத்தில் உன்னை வந்து சேரும்.
எதிர்காலத்தை நீ இயக்கும் கருவியாக மாறிவிடு. ஏனென்றால் நன்மை என்னும் புதையலை நான் உன்னிடம் கொடுத்து கொண்டே இருப்பேன். அதை வைத்து உன் எதிர்காலத்தை நன்மை நிறைந்ததாகவும் மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் சுறுசுறுப்பு நிறைந்ததாகவும் மாற்றிக்கொள். நான் ஒன்றை சொல்கிறேன், கவனமாக கேள் என் பிள்ளையே. உன்னை சுற்றியுள்ள நன்றி கெட்ட மனிதர்கள் அதிகமான தந்திர புத்திகளை பயன்படுத்துகிறார்கள். அதிக சூழ்ச்சிகள் செய்து உன்னிடம் பல பிரச்சனைகளை கொடுக்கவும் செய்தார்கள். இனி அவர்களால் அப்படி செய்ய முடியாது. அவர்களை அதிகமாக மன்னித்து விட்டேன். இனியும் அவர்கள் அப்படியேதான் இருப்பார்கள் என்றால் அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களை பற்றிய சிந்தனையை நீ இன்றோடு விட்டுவிடு. அவர்களை உன்னை நெருங்காமல் நான் பார்த்து கொள்கிறேன். நீ எப்போதும் சந்தோஷமாகவே இரு. உன் வாழ்வில் பல எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் நடக்கப் போகிறது. உன் இல்லத்தில் இனி மகிழ்ச்சி மட்டுமே நிறைந்திருக்கும். இனி உன் வாழ்வில் பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. இனி உன் வாழ்வை நீ ஆனந்தமாக வாழப்போகிறாய். நீ எப்போதும் நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே. ஆலயங்களுக்கு செல்லும் போது உன்னால் முடிந்த உணவினை தயார் செய்து அன்னதானம் செய்தால் நானும் மகாலட்சுமியும் உன்னிடம் அதிகமாக வாசம் செய்து பல நன்மைகளை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்போம் என் பிள்ளையே. உன்னை நீ எப்போதும் எறும்பை போல் சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்ள ஆரோக்கியமான உணவினை எடுத்துக்கொள். இந்த உலகில் பணத்தையும் உணவினையும் நீரையும் யாரும் பிரித்துவிட முடியாது. இவை மூன்று மனித வாழ்வில் ஒன்றிணைந்தவைகள்தான். இவற்றை நன்கு பயன்படுத்தி உன் வாழ்வில் பல சந்தோஷங்களை பெற்று முன்னேறிக்கொண்டே இருக்க நானும் மகாலட்சுமியும் ஆசிர்வாதம் செய்து கொண்டே இருப்போம். அதற்கு நீ எங்கள் மீது பக்தியினை செலுத்தி பல நல்ல பலன்களை பெற்றுக்கொள் என் செல்லமே. உன் அனுபவம் தான் உன் வாழ்க்கையை மெதுவாக கற்றுக் கொடுக்கும். வாழ்க்கையில் உன்னை விட சிறப்பாக பலர் வாழலாம். ஆனால் உன் வாழ்க்கையை உன்னை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது. உன் வாழ்வில் பல மாற்றங்களை நீ ஏற்படுத்த முடியும். ஆனால் உன்னை சுற்றியுள்ள சில மனிதர்களை நீ ஒரு நாளும் மாற்ற முடியாது. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று அமைதியாக இரு. காலம் ஒரு நாள் உன்னை உயர்த்தும் என் பிள்ளையே. நன்றி இல்லாத மனிதர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே. நீ எப்போதும் நீயாக இரு, அதுதான் உனக்கு நல்லது. எல்லாம் நன்மைக்கே என்பது கூட ஒரு விதமான மன நிம்மதிதான் என் செல்லமே. பேசுவது ஒரு திறமை, பேசாமல் இருப்பது மிக பெரிய திறமை என புரிந்து தேவையில்லாதவைகளை பேசாமல் இரு. அதுதான் உன் வாழ்வில் பல சந்தோஷங்களை கொண்டு வரும். சரியாகத்தான் பேசுகிறாயா என்பதை விட சரியானவர்களிடம்தான் பேசுகிறாயா என ஆராய்ந்து பேசு. உன்னை படைத்த தெய்வம் உனக்கு கொடுக்க நினைத்து விட்டால் அதை தடுக்க யாரும் இல்லை என்பதை புரிந்து கொள். வாழ்வில் யாரும் உனக்கு கஷ்டத்தை கொடுப்பதில்லை. உன் எண்ணங்கள் தான் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறது. நிம்மதியாக இருக்கிறேன் என யாராலும் எளிதில் சொல்லவே முடியாது. வாழ்க்கை அவ்வளவு எளிதில் நிம்மதியை யாருக்கும் கொடுப்பதில்லை. ஆனால் உனக்கு அப்படி இல்லாமல் உனக்கான நிம்மதியான வாழ்வை நான் கட்டாயம் கொடுத்தே தீருவேன். மற்றவர்கள் அசந்து போகும்படி வாழ்வதல்ல வாழ்க்கை. நீ ஆசைப்பட்டது போல அமைதியாகவும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வதே நல்ல வாழ்க்கை. இவற்றையெல்லாம் நீ உன் பக்தியின் மூலம் தெய்வ சக்தியினை உணரும் போதுதான் உன்னிடம் கிடைக்கும் என் பிள்ளையே.
சிலவற்றை தெரிந்து கொண்டால்தான் தெளிவாக இருக்க முடியும். பலவற்றை தெரியாமல் இருந்தால்தான் உன்னால் நிம்மதியாகவே இருக்க முடியும். எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களிடமிருந்து விலகி இருப்பது உன் வாழ்வை வளமாக்கும். நீ அப்படி இருந்தால்தான் உன் வாழ்வில் முன்னேற எந்த தடையும் வராது என் செல்லமே. போதிக்கும் போது புரியாத பல நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் பாதிக்கும் போதுதான் புரியும். உன்னை யார் என்று உனக்கு தெரியப்படுத்தும் ஒரே ஆயுதம் அவமானமும் உன் மீது பொறாமை கொள்ளும் உறவுகளும் தான். எனவே உனக்கு தேவையில்லாத உறவுகளிடம் இருந்து விலகியே இரு. அப்போதுதான் உனக்கு பல மனபாரங்கள் உன்னை வந்து சேராமல் இருக்கும். உன்னையும் உன் அன்பையும் மதிக்காத இடத்தில் விலகியே இரு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. சில உறவுகளோடு மனக்கசப்புடன் உறவாடுவதை விட அவர்களை விட்டு விலகுவதே உன் வாழ்க்கைக்கு நல்லது என் பிள்ளையே. உன் நிஜங்கள் தோற்ற இடத்தில் உன் நிழல் கூட போகாமல் இருப்பதுதான் நல்லது என் செல்லமே. உண்மைக்கும் நேர்மைக்கும் நீ தெய்வத்திடம் கொண்டிருக்கும் பக்திக்கும் என்றுமே வலிமையும் ஆற்றலும் அதிகமாக இருக்கும் என்பதை மறவாதே. அவர்கள் தேவைகளுக்கு உன்னை தேடும் உறவுகளை விட்டு உன்னை மதிக்கும் உறவிடம் மட்டும் அதிகமாக அன்பை காட்டு. உண்மையில்லாத உறவுகளுடன் ஒட்டி இருப்பதை விட விலகி நிற்பதே உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது. அப்போது உனக்கு பல மன சஞ்சலங்கள் உன்னை நெருங்காமல் இருக்கும். அவர்களை விட்டு அமைதியாக விலகுவது 1000 வார்த்தைகளுக்கு சமம். மகிழ்ச்சியாக இருப்பதற்கு மந்திரங்கள் தேவையில்லை. உன் மனதில் பக்தியும் சில மறதிகளும் இருந்தாலே போதும். போனதெல்லாம் போகட்டும். அடுத்த நகர்வில் உனக்கு பல அற்புதங்களை நான் நிகழ்த்தி காட்டுவேன். உனக்கு நீயே ஆறுதல் கூறும் மன தைரியம் இருந்தால் நீ அனைத்தையும் கடந்து போகலாம். உனக்கு அந்த ஆற்றலை நான் கட்டாயம் தருவேன் என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் நீ எதை தேடிக்கொண்டு இருக்கிறாயோ அதுவும் உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது என தெரிந்து கொள். அது உனக்கு தேவையான நேரத்தில் கட்டாயம் உன்னிடம் வர நான் அருள் புரிவேன். எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்போதுதான் உன்னுடைய பலம் என்ன என்று உனக்கே தெரியும். என் ஆசிர்வாதம் உனக்கு எப்போதும் பக்க பலமாக உண்டு என் பிள்ளையே. நீ தனிமையில் யாரிடமும் பேசாமல் இருப்பதும் ஒரு தியான நிலைதான் என் செல்லமே. அப்போது உனக்கே தெரியாமல் உன் உணர்வுகள் என்னிடம் பேசிக்கொண்டேதான் இருக்கிறது. அது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஒழுக்கத்தோடு வாழும் மனிதர்களே உலகில் வாழும் உண்மையான தெய்வங்கள். ஒழுக்கமே உயிரின் அமுதம் என் செல்லமே. நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. இப்போது எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. மிகப்பெரிய தீ ஆசை, மிக கூர்மையான வாள் கோபத்தில் கூறப்படும் வார்த்தை, மிகப்பெரிய செல்வம் தர்மம். இந்த நொடியை சந்தோஷமாக வாழப்பழகு. அதுதான் உன் வாழ்க்கையை இனிமையானதாக மாற்றும் என் செல்லமே. கலகம் செய்ய விரும்புவோர் ஒரு நாள் அதிக துன்பம் அடைவார்கள் என்பதை அறிவதில்லை. இதனை அறிந்தவர்கள் கலகம் செய்வதில்லை. இதுதான் மிகப்பெரிய மற்றும் பலருக்கும் புரியாத உண்மை. உன் எண்ணங்கள் யாவும் பிறருக்கு எந்த வகையிலும் துன்பம் தருவதாக இருக்கக்கூடாது. பிறருக்கு நன்மையையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். அதுதான் உன் வளமான வாழ்க்கைக்கு நல்லது.
உனக்கு பிரபஞ்சம் என்ன உணர்த்துகிறது என்றால், 1000 உறவுகள் துணை இருந்தாலும் வாழ்வை தனியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும். அவரவர் மனம் போல அவரவர் பாதையில் அவரவர் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவரவருக்கு இப்பிறப்பிற்கான வாழ்க்கை பாடம் தனித்தனியாகத்தான் உண்டு. அவர்கள் அந்த பாடத்தை கற்றுக்கொண்டு வாழ்வில் முன்னேறுவதுதான் சவாலான ஒன்று என் செல்லமே. பக்திக்கும் உண்மைக்கும் நேர்மைக்கும் இந்த பிரபஞ்சத்தில் மிகப்பெரிய சக்தி உண்டு. அதை எவராலும் மாற்றிடவோ மறைத்திடவோ இயலாது. உண்மையை அழிக்கும் சக்தி எவருக்கும் இல்லை. நீ நிம்மதியாக வாழ வேண்டுமானால் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் நீ தவிர்ப்பது அவசியம் என் பிள்ளையே. இது ஒன்றை நீ எப்போதும் நினைவில் வைத்துக்கொள். ஒற்றை சிறகோடு பறவைகள் என்றைக்கும் வானில் பறக்க முடியாது. அதே போல் ஒத்து வராத உறவோடு எப்போதும் நிம்மதியாக பயணிக்க முடியாது. இதனை உணர்ந்து வாழ பழகிக்கொள் என் செல்லமே. பொய்க்கு ஆரம்பமில்லை, ஆனால் நிச்சயம் முடிவு உண்டு. உண்மைக்கு ஆரம்பம் உண்டு, ஆனால் முடிவு என்பதே இல்லை. பக்தி உள்ளவர்களால் மட்டுமே பக்தி மனத்தை சுவாசிக்க முடியும். அதன் வாசனை எதற்கும் ஈடாகாது என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் பலம் இருக்கிறது என்று எதிரியையும் பணம் இருக்கிறது என்று செலவையும் சம்பாதிக்க கூடாது. அது எந்த நாளும் ஒரு பயனும் தராது. மற்றவர்களுக்கு தீமை விளைவிக்கும் போது நினைவில் கொள், உனக்கான நாளைய துன்பத்தை இன்றே நீ விதைத்துக் கொண்டிருக்கிறாய் என்று. இதனை உணர்ந்து கொண்டவர்கள் வாழ்க்கையை நல்லதாகவே மாற்றிக்கொள்வார்கள். ஒருவரின் வலியின் வேதனை புரிந்தவன் மற்றவர்களை ஒருபோதும் காயப்படுத்த மாட்டான். சுமைகளைக் கண்டு நீ ஒரு நாளும் துவண்டு விடாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில் தான் உள்ளது என் செல்லமே. சிறகு உள்ளவரை சிட்டுக்குருவியால் பறக்க முடியும் என்றால் உழைப்பு இருக்கும் வரை உன்னால் உயர முடியும் என்பதனை மறந்து கஷ்டப்பட்டு வாடிக்கொண்டிருக்கிறாய். இனி அப்படி இல்லாமல் சந்தோஷமாக வாழ பழகு. மகிழ்ச்சி என்பது சில நேரங்களில் பணம் சார்ந்ததாக இருக்கலாம். ஆனால் உன் மன நிம்மதி என்பது உன் மனம் சார்ந்தது என்பதை புரிந்து கொள் என் செல்லமே. உன் வயதை காட்டிலும் உன் குணம்தான் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும். உலகில் ஒருவனுக்கு கிடைக்கும் உயர்ந்த வரம் திருப்தியான மனம் கிடைப்பதே ஆகும். இவை ஆன்மீகம் மூலம் கட்டாயம் கிடைத்து கொண்டே இருக்கும். அதனை ரசித்து நீ வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என் தங்கமே. இந்த உலகில் அதிகமாக வீணாக்கப்படுவது யாராலும் புரிந்து கொள்ளப்படாத அன்புதான். இன்றைய உழைப்பின் வழி நாளைய வாழ்க்கையின் ஒளி என்பதை புரிந்து சந்தோஷப்படு என் செல்லமே. நேரம் சரியில்லை என்று சொல்வதெல்லாம் வீணானது. நீ சரியான நேரத்தை உருவாக்க முயலவில்லை என்பதே உண்மை. நல்ல விஷயங்களை முடிவெடுப்பதில் தயக்கம் காட்டுவது காலத்தை வீணாக்குவதற்கு சமம் என்பதை புரிந்து வாழப்பழகு. நீ எப்போதும் உன் கடந்த காலத்தை வைத்து மட்டும் உன் வாழ்க்கை பெரும் கஷ்டமாகவே தான் இருக்கும் என்று எடை போடாதே. உன்னை உன் எதிர்காலம் மகிழ்ச்சியின் உச்சியில் வைக்கும் என்பதை மறவாதே.
வாழ்க்கையில் தேவையானது தேவையற்றது என்று எதுவும் இல்லை. காலம் அறிந்து தேடுதல் தேவையானது, காலம் தவறிய தேடுதல் தேவையற்றது. உன் வாழ்வில் எல்லாம் ஒரு நாள் மாறும், ஆனால் ஒரே நாளில் மாறிவிடாது என் செல்லமே. இதனை அறிந்து தன்னம்பிக்கையை பலமாக மாற்றிக்கொள். எல்லா மூங்கிலும் புல்லாங்குழலாவதில்லை. சிலருக்கு படகாகவும் சிலருக்கு ஏணியாகவும் சிலருக்கு வீடாகவும் மாறுகின்றன. அதுபோல்தான் உன் வாழ்க்கையில் உனக்காக நான் இருக்கிறேன். நீ மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. எல்லாமே நல்லதாகவே மாறும். உன்னுடைய தவறுகளுக்கு நீ யாரையோ காரணம் சொல்லிக் கொண்டிருந்தால் வெற்றி உன்னை தேடி வர வெகு காலமாகும். ஆகையால் நீ என்ன தவறு செய்கிறாய் என்று ஆராய்ந்து பார். அப்போது உனக்கான வெற்றி உன்னிடத்தில் எளிதில் வந்து சேரும். எண்ணங்கள் என்னும் மந்திர சாவியை சரியாக பயன்படுத்தினால் திறக்காத எப்பேற்பட்ட கதவையும் கட்டாயம் திறக்கலாம் என்றும் நம்பிக்கையோடு வாழப்பழகு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. தவறு ஏற்படாத வாழ்வு எதுவும் இல்லை. தவறை உணர்ந்து திருத்த முற்படுவதில் தான் முன்னேற்றம் இருக்கிறது. உன் தோல்விக்கு பலர் காரணமாக இருக்கலாம், ஆனால் உன் வெற்றிக்கு உன் தோல்விகள் தான் காரணமாக இருக்கும் என்பதை மறந்து விடாதே என் செல்லமே. எதிர்க்கும் ஆற்றல் இருந்தாலும் பிறரது பிழைகளை பொறுத்து மன்னிப்பவனே இந்த உலகில் சிறந்த மனிதன். அனைத்திற்கும் காரணம் தேடிக்கொண்டிருந்தால் வாழ்க்கையை ரசிக்க முடியாது என்பதை மறவாதே. எல்லாம் நன்மைக்கே என்ற வார்த்தை எதையும் கடந்து செல்ல வைக்கும். ஏதோ ஒன்றுக்காக காலம் உன்னை காக்க வைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. அது நல்ல விஷயங்களை சிறப்பாக அமைத்து தந்தே தீரும். அதனை நான் உனக்கு கொடுத்தே தீருவேன். வழிகளை கடந்து வந்துதான் வானில் சிறகடித்து பறக்கிறது வண்ணத்து பூச்சி. அதுபோல் நீயும் பல சோதனைகளை கடந்து வந்தால்தான் வாழ்வில் முன்னேற்றம் அடைய முடியும் என் பிள்ளையே. ஆசைக்காக வாழ்வதை விட பக்திக்காக வாழ்ந்து பார். செல்வ செழிப்பான வாழ்க்கை உன்னை தேடி வர நான் வழிவகுப்பேன். வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ மகிழ்ச்சி என்னும் அச்சய பாத்திரத்தை நான் உனக்கு கொடுத்தே தீருவேன். அதனை உன் பக்தியின் மூலம் பெற்றுக்கொண்டு வாழ்வை சிறப்பாக மாற்றிக்கொள் என் செல்லமே. பயன்படுத்தாத நிலம் எவ்வளவுதான் வளமுள்ளதாயினும் பலன் தராது. அதேபோல் பக்தி இல்லாத மனம் கொண்டவர்கள் எந்த மகிழ்ச்சியையும் திருப்தியாக அனுபவிக்கவே மாட்டார்கள். மலை போல் அறிவு இருந்தாலும் பொறுமைக்கு ஈடாகாது. கடல் போல் பணம் இருந்தாலும் அன்புக்கு ஈடாகாது. பக்தியில் உள்ளவர்கள் மன்னிப்பு கேட்க தெரிந்தவர்கள். மன்னிப்பு கேட்க தெரிந்தவன் மனம் திருந்தி வாழ்வான். மன்னிப்பு கொடுக்க தெரிந்தவன் மனம் மகிழ்ந்து வாழ்வான். பாராட்டுக்கு நாவின் ஈரம் மட்டும் போதாது, மனதின் ஈரமும் கட்டாயம் வேண்டும் என் பிள்ளையே. நேற்றைய சருகு நாளைய உரம். அதுபோல் இன்றைய பக்தி உன்னுடைய நாளைய மகிழ்ச்சி புதையல் என்பதை நினைவில் வைத்துக்கொள். பக்தியில் ஈடுபடாத நபரின் வாழ்க்கை முழுவதும் துன்பம்தான். அதுவே பக்தியினையும் தெய்வத்தினையும் நேசிக்க தெரிந்த நபர்களின் வாழ்க்கை முழுவதும் இனிமையாகத்தான் இருக்கும். உன்னை பற்றி பின்னால் பேசுபவர்கள் புகழ்ந்து பேசினால் என்ன, இகழ்ந்து பேசினால் என்ன?
எதையும் உன் காதில் வாங்காமல் அடுத்த அடி எடுத்து வைத்து முன்னேறிக்கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் எப்போதும் உன் கூடவே வருவேன். மனதில் முழுக்க வலியோடு இருந்தாலும் எதுவுமே நடக்காதது போல சிரித்து சமாளிக்கும் குணம் கொண்டவர்கள்தான் உண்மையாகவே என் மீது பக்தி கொண்டவர்கள். ஏனென்றால் அவர்களுக்கு மன தைரியத்தை நான் நிறையவே கொடுத்துள்ளேன் என் செல்லமே. அவர்களுக்கு நம்பிக்கை அதிகம். நாளைய வாழ்க்கையை கட்டாயம் அவர்களுக்கு சிறப்பான வாழ்க்கையாக நான் மாற்றி காட்டுவேன். அவர்கள் எண்ணம் போலவே செல்வ செழிப்போடு வாழ நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன். பக்தி என்னும் புதையல் உன்னிடத்தில் இருந்தால் இனிக்கும் வாழ்வு உன்னிடம் கட்டாயம் வந்தே தீரும். என் அருள் எப்போதும் உனக்கு நிறையவே உண்டு. நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே.